இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா, பைத்தியமாக இருப்பாங்க, அவங்க வந்து தனிமையில் பேசிப்பாங்க. அப்போ நீ வந்து மனநல பாதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீ தனிமையில் பேசுகிறனாலே உனக்கு மனநல அந்த நேரத்தில் பாதிக்குதுன்னு அர்த்தம். இப்போ நல்லா தான் இருப்பாங்க நம்மளை மாதிரி. இப்போ நான் கூட இருக்கேன், தனியாக பேசுகிறேன் அப்படின்னா, அப்போ அந்த எப்போ பேசுகிறேனோ அப்போ எனக்கு நான் என்ன அதை ஒரு அறிகுறியாக அடையாளமாக எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த நேரத்தில் நமக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு அவமானத்தை நினைத்து கொள்கிறோம். அது அவமானம் வரும்போது தான் மனநிலை பாதிக்கும். பைத்தியமாகிறதுக்கு காரணம் என்னென்னா அவமானம் தான். அவமானப்படுகிறவர்கள் தனியாக சிரிப்பாங்க, தனியாக பேசுவாங்க. எப்போல்லாம் நீங்கள் தனியாக பேசுகிறீங்களோ அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவமானகரமான எண்ணங்கள் உங்கள் மனசில் வருதுன்னு அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் ஏதோ அவமானகரமான ஒரு எண்ணங்கள் வருது, ஏதோ செஞ்சுருப்பீங்க, அவமானகரமான செயல்களை செஞ்சுருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அவமானத்தை ஏற்படுத்துகிற பேச்சை பேசியிருப்பீங்க. அதுதான் தனியாக சிரிப்பதற்கு காரணம், தனியாக பேசுவதற்கு காரணம். அதாவது இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா, தனியாக பேசுகிறதுக்கு என்ன காரணம்னா அவமானம் தான் காரணம். அவங்க ஏதோ ஒரு சம்பவத்தில் வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் தான் அந்த மாதிரி. இப்போ குடிகாரர்கள் கடைசியில் வந்து அது மாதிரி பைத்தியமாயிடுவாங்க. குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவங்க வாழ்க்கையில் அவமானங்களே சந்திக்கும்போது ஒரு கட்டத்தில் பைத்தியமாயிடுவாங்க. ஆக வந்து பைத்தியம் உருவாகிறதுக்கு காரணம் என்னென்னா அவமானங்கள் தான் காரணம். அதனால் தனியாக பேசுகிறது, தனியாக பேசுகிற வழக்கம் அது இருக்கவே கூடாது. தனியாக பேசிட்டாலே அது அவமானம் தான். அதற்கு காரணம் அவமானம் தான். ஒருத்தர் தனியாக பேசுகிறாரு, அடிக்கடி தனியாக பேசுகிறாரு, தனியாக சிரிக்கிறாரு அப்படின்னா அது அவமானத்தின் காரணமாக தான் அவர் தனியாக பேசுகிறாருன்னு அர்த்தம். அந்த அவமானம் அதிகமாகி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கடைசியில் வந்து அவர் பைத்தியம் ஆயிடுவார். அதனால் அந்த மனதை வந்து நம்மளுடைய அதை புரிஞ்சுக்கணும், ஒரு அடையாளம், அது ஒரு அறிகுறியாக தெரிஞ்சுக்கணும். இப்போ காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா உடனே மாத்திரை சாப்பிட்றோம்ல, அது மாதிரி நம்ம ஒருத்தர் தனியாக பேசுகிறாரு அப்படின்னா அவன் மனநல பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ குழந்தைகள் வந்து தனியாக பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னா, தனியாக அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்கன்னா அந்த குழந்தையோட மனநல பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். குழந்தைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அலட்சியப்படுத்திடக்கூடாது. குழந்தைங்க தனிமையில் மாட்டிகிட்டு இருக்கலாம், ஒரு நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளின் வயதை ஒத்திய ஒத்த வந்து குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம். அந்த வயசுக்கு, அந்த குழந்தைகளோட வயசுக்கு அந்த குழந்தைகளுக்கு ஒரு நட்பு இல்லாமல் இருக்கலாம். அது இப்போ வந்து கிடையாதுல்ல, இப்போல்லாம் அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது தான் அது வந்து அந்த குழந்தைகளாக இருக்கிறவங்களுக்கும் மனநல பாதிக்கும், அவங்களுக்கு படிப்பு ஏறாது. இந்த மாதிரி தனியாக பேசுகிற குழந்தைகளுக்கு படிப்பு ஏறாது, பள்ளி பாடங்கள் புரியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளை வந்து நான் நல்லா அந்த மாதிரி குழந்தைகள் வயதில் உள்ளவர்களோடு பழக விட வேண்டும். அவர்கள் தனியாக பேசுகிறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. எதாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. அது மாதிரி அவங்க உறவும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். பகிர்ந்து உண்பதற்கு வழி ஏற்படுத்தணும். அந்த குழந்தைகள் அவர்களுக்குள் பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ தான் அங்கே அமைதி ஏற்படும். பகிர்ந்து உண்ணணும், பகிர்ந்து உண்டால் தான் அமைதி ஏற்படும், உறவு ஏற்படும். அப்போ குழந்தைகளுக்கும் அமைதி தேவை, குழந்தைகளுக்கும் உறவு முறை தேவை. அப்படின்னா குழந்தைகளும் பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தினமும் பாக்கெட் மணி கொடுங்க.
செலவுக்கு பணம் கொடுக்கணும். ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுக்கணும். அப்போ தான் அதை வாங்கிட்டு அவங்க நண்பர்களோடு பகிர்ந்துப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு உறவுமுறை நல்லாயிருக்கும். உறவுமுறையில் ஒரு அமைதி இருக்கும், ஒரு பாசம் வரும், ஒரு அன்பு வரும், நல்ல நட்பு ஏற்படும், நல்ல பழக்க வழக்கம் ஏற்படும், நல்ல புரிதல் இருக்கும். நல்ல சின்ன வயசுலேயே அவங்களுக்கு நல்ல அந்த உலகத்தை புரிஞ்சுப்பாங்க, மனுஷங்களோட குணத்தை புரிஞ்சுப்பாங்க. அதனால் வந்து பாக்கெட் மணி கண்டிப்பாக கொடுக்கணும். டெய்லி ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுத்து சொல்லணும், இது பசங்களோட செலவழிச்சிட்டு வா, போய் வாங்கி சாப்பிடுங்க. அது மாதிரி கெட்ட பழக்கம் எதுவும் வந்துடக்கூடாது, அதையும் கவனிச்சிக்கணும். கெட்ட பழக்கம், கெட்ட போதைப் பொருட்கள் பழக்கம் எதுவும் வந்துடக்கூடாது. அதுக்கு பயந்துக்கிட்டு காசு கொடுக்காமலும் விட்டுறக்கூடாது. நல்லா ஒரு 100 ரூபா தினமும் கொடுத்து, 50 ரூபா தினமும் கொடுத்து போய் செலவழி, ஃப்ரெண்ட்ஸோட செலவழி, உன்னுடைய தோழிகளோட செலவழிச்சிக்கோ, ஏதாவது வாங்கி சாப்பிடு, வாங்கி சாப்பிட்டு பகிர்ந்து உண்ணணும். அப்போ தான் அவங்களுக்குள்ள உறவுமுறை நல்லாயிருக்கும். தனியாக பேச மாட்டாங்க. பகிர்ந்து உண்ணாதவர்கள் தான், பிறரோடு பகிர்ந்து உண்ண விரும்பாதவர்கள் தான் தனியாகவும் பேசுவாங்க. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டுரும். அப்போ பகிர்ந்து உண்பது என்பது மனநிலை பாதிப்பிலிருந்து நாம் நம்மை தப்பித்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கணும். ஒவ்வொருத்தரும் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால் பகிர்ந்து உண்ண வேண்டும். தனியாக பேசுகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு என்ன தீர்வுன்னா பகிர்ந்து உண்ண வேண்டும். இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாக இருக்காங்களா, அவங்களாம் குணப்படுத்துறது ரொம்ப ஈஸி. பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறையை புகுத்தணும், அவங்களுக்குள்ளே புகுத்தணும். அவங்களுக்குள்ள இது மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களோட ஒன்றா உட்கார வச்சு அவர்களுக்குள் அவங்களுக்கு அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை ஏற்படுத்தினாலே அவங்க இந்த தனியாகவே பேச மாட்டாங்க. வேணால் இந்த இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அற்புதமான மருத்துவம். இதை விட சிறந்த மருத்துவம் ஊசி போட்டு மாத்திரை போடுறது இதெல்லாம் இல்லாமல் படிப்படியாக அவர்களுக்குள் பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை ஏற்படுத்தணும். ஒரு 10 பைத்தியக்காரங்களை ஒன்றா உட்கார வச்சிங்க, தனியாக பேசுகிற 10 பைத்தியக்காரங்களை ஒன்றா கூட்டு உட்கார வச்சு அவங்களுக்குள்ளே பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். எல்லாருமே அவங்களுக்குள்ள ஆளுக்கு உணவுகளை கொடுத்துட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் பகிர்ந்து உண்ணுங்க. அவங்க வாயில் நீ ஊட்டு, நீ உங்கள் கையில் நீ சாப்பாடை கொடு, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி அந்த மாதிரி உணவுகளை கொடுக்க பழகுங்க. அப்புறம் பாருங்கள், அங்கே அமைதி இருக்கும், அவங்க தனியாக பேச மாட்டாங்க. அதனால் வந்து அந்த தனிமை தான், தனிமை என்பது ஒரு அவமானம். உறவுமுறை இல்லாமல் நம்ம தனிமையாக இருக்கும். அது மாதிரி கடந்த காலத்தில் அவங்க வாழ்க்கையில் பட்ட அவமானம், நிகழ்காலத்துலேயும் அவங்க ஒரு அவமானத்தை சந்திக்கிறாங்க. 4 பேர் நம்மளை வந்து பைத்தியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அதுலேருந்து விடுபட முடியாமல் அந்த தனிமை வலைக்குள் மாட்டிப்பாங்க. அதனால் ஒருத்தர் ஈஸியாக மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை ஈஸியாக குணப்படுத்தலாம், ரொம்ப ஈஸியாக குணப்படுத்தலாம். பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை ஏற்படுத்தணும். அதே மாதிரி வந்து இன்னும் மோசமான பைத்தியக்காரங்களாம் இருக்காங்க. என்னென்னா இந்த சுய இன்பம்லாம் செய்யக்கூடாது. சுய இன்பம்லாம் பண்ணாக்கா தனியாக தான் பேசுவாங்க. சுய இன்பங்கிறது தனியாக இன்பம் காணுவது. இப்போ தனியாக பேசுறதுங்கிறது அதுவும் பேசுகிறதும் ஒரு இன்பம் தானே. அப்போ தனியாகவே அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா தனியாகவே இன்பம் காணுகிறார்கள் என்று பொருள்.
தனியாக பேசுகிறது தனியாக இன்பம் கொண்டு. அப்போ இந்த சுய இன்பம்லாம் பண்ணிட்டாங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தனியாக சிரிப்பாங்க, தனியாக பேசுவாங்க. இந்த மாதிரியான நடைமுறைகள் அவர்களுக்கு வந்து வரும். ஒரு பைத்தியகாரத்தனமான நடைமுறை அவர்களுக்கு வந்து வரும். சுய இன்பங்கிறது ஒரு பைத்தியகாரத்தனமான மனநிலை பாதிப்போட வெளிப்பாடு தான் சுய இன்பங்கிறது. அதுக்கு அது சரின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க. அது அந்த அளவுக்கு மோசமான ஒரு பழக்க வழக்கம். மனநிலை பாதிப்போட வெளிப்பாடு தான் சுய இன்பம் செய்வது. அதனால் மனநிலை பாதிப்போட ஆரம்பகட்ட அறிகுறி என்னன்னு தனியாக பேசுகிறது. தனியாக பேசுகிறதுக்கு என்னென்ன காரணம்? அவமானப்படுத்தப்படுதல், அவமானகரமான வழக்கம், அவமானங்களை அதிகமாக சந்திக்கிறது, இதெல்லாம் மனநிலை பைத்தியமாக்கிறோம். ஒருத்தரை வந்து தனியாக பேச வைக்கும். அப்போ சுய இன்பம் செய்வது இதெல்லாம் வந்து பைத்தியமாவதற்கான காரணங்களாகவும் இது இருக்குது. அதனால் ஒரு எப்படி வந்து உடம்ப நோயெல்லாம் பார்த்துக்கிறோமோ அது மாதிரி பைத்தியம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். தனியாக பேசுகிறதுக்கு யாரையும் அனுமதிக்க கூடாது. ஒரு குழந்தை தனியாக பேசுதுன்னா மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அந்த குழந்தைக்கு, அது அவமானத்தை சந்திச்சிருக்குது, அதனால தான் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். பகிர்ந்து உண்பதற்கு ஒரு வழியை செய்யணும். அவங்களுக்கு பாக்கெட் பண்ணி கொடுக்கணும். ஒரு 50 ரூபாயோ வயசுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்றதுக்கு அந்த பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்திட்டாலே அந்த மனநிலை பாதிப்பை வந்து ஆரம்பத்திலே தடுத்துடலாம். பிற்காலத்தில் அவங்க பைத்தியமாவதை தடுப்பதை ஆரம்பத்திலே நம்ம தடுத்துடலாம்.